ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Prathibavijay channel. எல்லாருக்கும் தீபாவளி எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். எங்களுக்கு வந்து தீபாவளி ரொம்ப நல்லா போச்சு. நாங்கள் வந்து இப்போ தான் வந்து காலையில் தான் ஊர்லேருந்து கிளம்பி வந்தோம். காலையில் இல்லை, நேற்று நைட்டு கிளம்பி காலையில் வந்து இங்கே ரீச் ஆனோம். ஒரு ஃபைவ் ஓ கிளாக் வந்து வந்தோம். வந்ததுமே கொஞ்ச நேரம் அப்படியே படுத்துட்டு, பாப்பாவுக்கு வந்து ஸ்கூல் ஏற்கனவே த்ரீ டேஸ் அவள் போகல, அதனால் சரி இன்றைக்கி போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அனுப்பி விட்டுட்டேன். கடையில் தான் வந்து இட்லி வாங்கி அவளுக்கு வந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அனுப்பி விட்டாச்சு. கொஞ்சம் அப்படியே மூட் அப்செட்டாக தான் போனாங்க. ஏன்னா இவ்வளோ நாள் வந்துட்டு லீவில் இருந்துட்டு இப்போ வந்து திடீர்னு போகிறேன் அப்படின்றதால கொஞ்ச நாள் வந்துட்டு அப்படி தான் இருக்கும், ஒரு ரெண்டு நாள். சரி, இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு வந்து பார்த்தா நம்ம ஜாலியாக ஊரில் இருந்துட்டோம். ஆனால் இங்கே பார்த்திங்கன்னா வீடை வந்துட்டு ஐயோ நான் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போனேன். இத்தனைக்கும் ஃப்ரிட்ஜ் எல்லாமே வந்துட்டு எல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போனேன். ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜை வந்து இன்னொரு டைம் துடைக்கணும். ஃபுல்லாக வந்து நான் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அது சரியாக காயிலே என்னன்னு தெரியல. எங்கே பாருங்கள், காயிலன்றதை விட இங்கே வந்து மழை பெஞ்சிட்ருக்கு இல்லையா, அதனால வந்துட்டு அப்படி கொஞ்சம் லைட்டாக வந்து ஒரு டைம் தொடச்சி விட்டுட்டா போதும். மற்றபடி எல்லாமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். ஆனால் வீடு மட்டும் வந்து கொஞ்சம் எல்லாம் கூட்டணும், துடைக்கணும். துணியெல்லாம் வந்து மடித்து போ போடவே இல்லை. துவைச்சி நாங்கள் போகிறப்போ மழை தானா, அதனால் துவைச்சிட்டு அப்படியே வந்து விட்டுட்டேன். அதனால் பெட்லெல்லாம் காமிக்கிறேன், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க. பெட்டில் எல்லாம் ஃபுல்லாக துணி கிடக்கா, இங்கேயும் துணி துணி கிடக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்துகிட்டு வந்த திங்ஸு, அப்புறம் நாங்கள் ஊர்லேருந்து அந்த பே பேகு, ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த திங்ஸு, இங்கே பாருங்கள் இவ்வளோ திங்ஸு, இது எல்லாமே கிடக்கா. அப்படியே கிச்சனில் போனோம் அப்படின்னா, கிச்சனில் போனால் காலையில் வாங்கிட்டு வந்த இட்லி சாம்பார் இது தூக்கி போடணும். அதுக்கப்புறம் இது வந்து பியூரிஃபையர்லேருந்து தண்ணி வந்து கொஞ்சம் இருந்துச்சு, இதை வந்து சரி கீழே ஊற்றிட்டு புதுசாக வந்து நம்ம வாஷ் பண்ணி போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அதை பிடிச்சி வச்சுருக்கோம். இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஊருக்கு போகும்போது வந்து கொஞ்சம் பால் இருந்துச்சு. பால் வந்து கொஞ்சம் காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கழுவுறதுக்கு டைம் இல்லை, ட்ரெயினுக்கு டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போயிட்டேன். குக்கரில் வந்து கொஞ்சமாக சாம்பார் சாதம் மாதிரி வந்து செஞ்சு எடுத்துட்டேன். அந்த குக்கரையும் வந்து சும்மா தான் வாஷ் பண்ணிட்டு போனேன், அதையுமே வந்து வாஷ் பண்ணணும். இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கேஸ்லாமே வந்து கொஞ்சமாக தொடச்சிட்டு இதெல்லாம் மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் கூட்டிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சமைக்க போகிறேன். இங்கே வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப கோவமாக இருக்காங்க. ஏன் கோவமாக இருக்கீங்க? என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? சூ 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 கோவமாக இருக்காங்க. என் மேலே கோவமாக இல்லை, அவங்க அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டாங்களாம், அதனால் சாப் சாப்பிட மாட்டிங்களா? ஆ, அக்கா எங்கே? அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டாங்க தங்கம், வருவாங்க சரியா? வருவாங்க வருவாங்க. போட்டு வச்ச இட்லி வந்து அப்படியே இருக்குது, சாப்பிடவே இல்லை. கொஞ்சமாக பிஸ்கட் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே உக்காந்துட்ருக்காங்க.
அப்படியே இந்த ரூமில் போனோம்னா என்ன சொல்ல, நம்மளுக்கும் தான் டயர்டாக இருக்கும். பட் வந்து இவங்க வந்து ஒருத்தவங்க இவங்க வந்து பாருங்கள் ஜாலியாக படுத்துட்ருக்காங்க. சரி படுக்கட்டும், அதுக்கு நம்ம வந்து எல்லா வேலையும் முடிச்சிடலாம். பிஸ்கட் மட்டும் சாப்பிட்டு பாப்பா வந்து சாப்பாடே சாப்பிடவே இல்லை. அச்சச்சோ. சரி நம்ம வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு என்ன பண்ணிகிட்ருக்க, துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஊருக்கு போயிட்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய தொல்லை. துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு வீடெல்லாம் எனக்கு எனக்கு பார்த்தீங்கன்னா வீட்டு வேலையே அதிகமாக இருக்கும். வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு காமி. சரி ஓகே, அப்புறம் பார்க்கலாம்.
ஒரு வழியாக வந்துட்டு ஃப்ரிட்ஜ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே வந்து செட் பண்ணி வச்சுட்டேன். டப்பா அதில் இருக்கிற டப்பாலாம் அதிலே போட்டு வச்சுட்டேன். ஏன்னா மறுபடியும் வெளியே எடுத்து வச்சோம்னா எங்கன்னா தொலைஞ்சு போய்டும். அதனால் எல்லாமே வந்து ரீஃபில் பண்ணணும் வாங்கிட்டு வந்துட்டு இந்த பக்கம் பெட்டில் இருக்க துணியும் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். பெட் கவர் வந்து மாற்றிடலாம், ஏன்னா போன போன வாரம் போட்டது நாங்கள் யூஸ் பண்ணவே இல்லை, இருந்தாலும் வந்துட்டு டஸ்ட்டாக தான் இருந்தது.
இந்த வீடியோ தான்.
சரி மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பெட் கவர் எடுத்து வாஷிங் மிஷினில் போட்டேன். என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா கவர்லாம் போட்டாங்க. ஆனால் அவங்க போடுற கவர் வந்து எனக்கு பிடிக்காது. நான் மறுபடியும் நீட்டாக வந்து போடுவேன். அவங்க வந்து இந்த மாதிரி சுருக்கு சுருக்கமாக போட்டு அதிலே அப்படியே படுப்பாங்க. நான் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே நீட்டாக வந்து போடுவேன்.
தொப்புள் தான் தெரியுதுங்க.
சரி அவங்க போட்டு படுக்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும், நம்ம அப்புறமா சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டேன் வேலையை பார்க்க.
ஆனால் இருக்காது, சும்மா தேவையில்லாம பண்ண போடாத. ஆ.
இப்போ பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்த கொஞ்சம் பொருள் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அது எல்லாமே வந்து எடுத்து வச்சுருந்தேன். முறுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் அம்மா பார்த்திங்கன்னா தீபாவளி சீட்டு வந்து போட்டிருந்தாங்க. அதில் வந்து நிறைய வந்து ஐட்டம்ஸ்லாம் கொடுத்துருந்தாங்க, grocery ஐட்டம்ஸ். அது வந்து நான் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். கொஞ்சம் தான் எடுத்துகிட்டு வர முடிஞ்சிச்சு. எண்ணெய் எல்லாமே கொடுத்துருந்தாங்க. எண்ணெய்லாம் என்னால் எடுத்துகிட்டு வர முடியல. கொஞ்சமாக வந்துட்டு ஒரு கொஞ்சம் புளி, அதுக்கப்புறம் ரொம்ப தேவையானது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் மாமியார் பார்த்திங்கன்னா வேர்க்கடலை கொஞ்சம், அதுக்கப்புறம் தேங்காய், இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் அங்கே தேங்காய்லாம் எங்கள் மரத்துலேயே வந்துட்டு இருக்கும். அது எல்லாமே ரொம்ப தேங்காய் வந்து எடுத்துகிட்டு வர மாட்டேன். ஏன்னா வந்து கொஞ்ச நாள் அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வந்துட்டு காஞ்சி ஒரு மாதிரி உருண்டையாக ஆகிடுது. அதனால் தேங்காய் வந்து கம்மியாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு நாலு தேங்காய் போல் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய் வந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். பாப்பாவுக்கு வந்து நிறைய ஹேர் ஃபால் ஆகுது, நம்ம வீட்டிலேயே வந்து ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி அவளுக்கு வந்து தேய்ச்சி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்தேன். அதுவும் வந்து மாமியார் தான் கொடுத்தாங்க, வீட்டிலேயே ஆட்டின தேங்காய் எண்ணெய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி வந்துட்டு இங்கே விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால் அங்கேருந்தே வாங்கிட்டு வந்தேன். ஒரு ரெண்டு கிலோ போல். அதில் வந்து ஒரு மூணு நாலு தக்காளி வந்து கொஞ்சம் அழுவி போயிருந்துச்சு. நேற்று தான் வாங்கி பேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். இன்றைக்கி காலையில் வந்து அழுவி போயிருக்கு. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு மீதி தக்காளி நல்ல தக்காளிலாம் நல்லா தான் இருக்கிறத பார்த்து அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன்.
இதெல்லாம் தான் வந்து வேறு என்ன எடுத்துகிட்டு வந்தேன், வேர்க்கடலை கொஞ்சம், அதுக்கப்புறம் முறுக்கு, அதுக்கப்புறம் அவ்வளோதான். இந்த பொருள் எல்லாமே தான் வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். தூக்கிட்டு வர முடியல, இன்னும் வந்து நிறைய எண்ணெய் அப்புறம் நிறைய இருந்துச்சு பொருள்லாம் எடுத்துகிட்டு போக சொன்னாங்க. ஆனால் என்னால் வந்து தூக்கிட்டு வர முடியல, என்னால் இல்லை ஹஸ்பண்டால் தான். ஏன்னா பேக் இருக்குது, லக்கேஜ் பேக்கும் இருக்குது, அதுக்கப்புறம் இதையும் நாங்கள் தூக்கிட்டு வரணும், குழந்தைங்களையும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேணான்னு சொல்லிட்டு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கையோட வந்து பாத்திரம்லாம் கழுவிட்டு கேஸ்லாம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தால் எனக்கு ரொம்ப டயர்டாகி போயிடுச்சு.
இது.
வீடு எல்லாமே வந்து தொடச்சிட்டு எல்லாமே பண்ணதுக்கப்புறம் வந்து ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால் இன்றைக்கி வந்து சமைக்கலை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஹோட்டல்லேருந்தே வாங்கிட்டு வர சொல்லிட்டு சரி சாப்பிட்டாச்சு. வெளியவும் வந்து மழை பெஞ்சிட்டே இருந்துச்சா, எனக்கு வேலை செஞ்சதும் வந்து டயர்டாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு சரி ஓகே நம்ம வந்து ஹோட்டல்லே வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீல்ஸ் தான் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி சாப்பிட்டோம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thanks for வாட்சிங். பாய்.